நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பழனி முருகன் கோவில் உண்டியல் காணிக்கையாக 2,81,00,000 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் பழனி கோவில் உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகளால் உண்டியல்கள் அனைத்தும் நிறைந்தது. இதனையடுத்து இன்று பழனி கோவிலில் உள்ள உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் கடந்த 22 நாட்களில் ரொக்கமாக 2,81,16,256 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. மேலும் தங்கப் பொருட்களாக 5005 கிராமும், வெள்ளிப் பொருட்களாக 11,438 கிராமும் கிடைத்துள்ளன. ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட வெளிநாட்டு கரன்சிகள் 1324 நோட்டுகளும் கிடைத்துள்ளன. பழனி மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் கோவில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.